இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவர் நம்மை உயர்த்துகிறவர். ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அன்னாள் தேவனை துதிப்பது போன்று நாமும் துதிக்க முடிகின்றதா? அவர் எத்தனை பெரியவர், மகத்துவமான காரியங்களை செய்கின்றவர். அவருடைய வல்லமையும் சுபாவத்தையும் புரிந்து கொள்ள முடிகின்றதா? அன்னாளை போன்று தேவனிடத்தில் எதையாவது நாம் கேட்கும் முன்பே அதை நாம் பெற்றுக்கொண்டோம் என்ற சமாதானத்தோடு இருந்து நம்முடைய மனம் கசந்து போன காரியங்களை நம்முடைய இருதயத்திலிருந்து அகற்றும் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலும் மன ரம்யமாக வாழ முடியும். அவர் நம்மை உயர்த்துகிற தேவன் என்பதை புரிந்து கொள்ள முடியும். குழந்தையே இல்லாத அன்னாளுக்கு ஒரு தீர்க்கதரிசியை தேவன் கொடுத்தார். அன்னாள் தனக்கு கிடைத்த பிள்ளையை குறித்து துதித்து பாடுவதை பார்க்கிலும் பிள்ளையை கொடுத்த ஆண்டவரை உயர்த்தி பாடுகின்றாள். இதுவரை அன்னாளை நிந்தித்தவர்கள், ஏளனமாய் பார்த்தவர்கள் இன்று அவளை பார்க்கும் விதமே மாறிவிட்டது. ஏனென்றால் அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்ளும்படியாக சாமுவேலுடைய வாழ்க்கையில் அவர் செய்தார். அவரை துதியினால் உயர்த்தும் ஒவ்வொருவரையும் அவர் உயர்த்துகிற தேவனாக இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களை உயர்த்துகிறவராக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.